ரைட்டு. தண்ணி
தண்ணி தண்ணி.
10:30க்கு அங்கேருந்து வந்த மாதிரி இருக்குதுங்க. அதுக்குள்ள 12:15.
12 ஆகி போச்சு.
2 மணி நேரம் அதுக்குள்ள ஆகி போச்சு பாரு.
சீக்கிரம் டைம் போயிருது.
அட சாமி.
வெயில் வரேங்க.
ம் ம் சரிங்க. ஆ சரி, சமாதானம் ஆயிட்டானா?
சமாதானம் ஆயாச்சு.
சரி.
மயிலு உட்காந்துட்டா.
என்னடா உன்னை பார்த்து வித்தியாசமா பார்த்துட்டு இருக்கிறான்.
தண்ணி குடிச்சிட்டு இரு, தாக
ஒளிஞ்சு நிக்கிறது பாரு.
அவங்க கத்துறது நல்லா இருக்குன்னு கத்த வச்சுக்கிறாங்க.
ஏ இதுக்கு தான் எல்லாரும் கூட ஒரு ஆள் கேமராமேன் வச்சுட்டு இருக்கிறாங்க.
வச்சுட்டே இருக்கலாம்.
எல்லா கிளிப்பு நல்லா பேசுகிற கியூட் மூமெண்ட் எல்லாம் கேப்சர் பண்ணிக்கலாம்.
நீ வீடியோ எடுத்துட்டே வருவேன்னு தான் நான் நினச்சேன்.
ஆமாம்ல, நான் கேட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ஈட்டிங் சேலஞ்ச் ரொம்ப நாளாக கேட்டு இருந்தீங்களா? இங்கே அந்த பக்கம் வந்துரு. ரெண்டு பேரும் சைஸை பார்த்துக்குங்க.
நான்லாம் குறைஞ்சிருச்சு. நம்மளை விட நான் சின்னதாக தான் இருக்கேன்.
சின்னதாக இருக்கிறியா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமியாரும் மருமகனும் சேர்ந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் சமைச்சுக்கிறோம்.
நான் வந்து நின்று வாயை பார்த்துட்டு பேசிட்டு இருக்கிறேன். எங்க அம்மா செய்யற சிக்கன் பாருங்க, தண்ணி ஊற்றியாச்சு.
தண்ணி ஊற்றியாச்சு. ம்
இந்த தண்ணி கொதிச்சு சிக்கன் வெந்தா சரி. மாமா
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மட்டன் குழம்பு ரெடி, விசில் அடங்கிருச்சு. இங்கே பாருங்க, கிரேவி செமையாக இருக்குது பார்த்தீங்களா? குக்கரில் வச்சாவே கிரேவி சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தலைவாழை இலை ஒரு 10 இலை வாங்கியாச்சு. எவ்வளோக்கா 10 இலை? 70. சரி, நீ தான் ஜட்ஜ் பண்ணி சொல்ல போகிற. மட்டன் எப்படி இருந்துச்சு, சிக்கன் எப்படி இருந்துச்சு?
மட்டன் சூப்பரா இருந்துச்சு, சிக்கனும் சூப்பரா இருந்துச்சு,
சூப்பராக இருந்துச்சா? ஓகே. நீ உனக்கு எப்படி இருந்துச்சு?
அனைத்தும் சூப்பர்.
எல்லாமே நல்லா இருந்துச்சா? காரம் உப்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சா? ஓகே. உங்களுக்கு சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
வேற லெவலு, செம.
ஃப்ரெண்ட்ஸ் தீபாவளி முடிஞ்சு வந்தாச்சு. எங்கள் அத்தை கூட்டிகிட்டு போகிறோம். இங்கே பாரு, இன்னொரு ஆள் ஒளிஞ்சு உட்காந்துக்கிறது. ஏன் ஒளிஞ்சு உட்காந்துருக்குறீங்க? தூக்கம் வருதுங்களா? சரி, அங்கே போய் படுத்துக்கலாம்.
தூக்க கலக்கத்துல இருக்கிறாராமா, தூக்க கலக்கத்துல இருக்கிறாராமா, அதனால மூஞ்சி காட்ட மாட்டேங்கிறாரு.
சரி, ஓகே. ஏன்னா நேற்று டியூட்டிங்களா?
ஆமாங்க, டெய்லியுமே அவர் போயிட்டாரு.
லீவ் இல்லைங்களா? எல்லாத்துக்கும் தீபாவளி, நமக்கு மட்டும் தீபாவளி இல்லைங்கிறீங்க.
அவர் நைட்டுக்கு மட்டும் தானே போறாரு, அதனால போயிடுறாரு.
அப்படிங்களா?
பகல்ல கொண்டாடிட்டு போயிடுறாரு.
சரி சரி. காயத்ரி என்ன உள்ள பூந்துருவியாட்டுக்குது விட்டா? பாருங்க எப்படி. ஆ சரி சரி, வாங்க வாங்க. ஒரே கஸ்டமர் காயத்ரி மட்டும் தான் நின்று பாராட்டுக்குது. வாங்கிட்டு வந்துட்டியா?
வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி, ஓகே, போலாமா?
போலாம்.
ம்.
மட்டனுக்கு
ஆ 5 பவுன் கொஞ்சமாக தட்டி வை.
தட்டி வைக்கிறேன். சரி, வெங்காயம் தொளிச்சு வச்சுட்டேன்.
ஆ அதுக்குள்ளே 12 கலாய் போச்சு பாரு காயத்ரி.
அப்படியே முருகா.
ஆமா, அதுக்கும் டைம் ஆகி போச்சு.
வெங்காயம் தொளிச்சு வச்சா? ஆமாம், மட்டன் நான் தான் செய்ய போகிறேன்.
மட்டன் நீங்க தான் செய்றீங்களா?
ம்.
நானே செய்றேன்.
ஏய், இது என்ன இப்படி உட்காந்துருக்குறீங்க?
படம் பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன படம் ஓட மாட்டேங்குது?
அயோத்தி.
ஐயோ.
படம் ஓட மாட்டேங்குது, அப்படியே நிற்கிது.
ஓடிட்டு தான் இருக்கு.
சாமி கும்பிட்றான்.
தியானம் பண்ணுறானா? அயோத்திங்களா?
அயோத்தி சாமி போடுறாங்களாமா, அதனால அப்படி நிக்கிறாங்க.
அந்த இந்த படமா? அந்த என்ன குரங்கு?
சசிகுமார் அந்த ஏரோப்ளேன்ல அனுப்புவாங்கல்ல, இறந்ததுக்கு அப்புறம்.
அவங்க அம்மா கூட இறந்து போயிடுவாங்க.
அட ஆமாம், அந்த படமா? சரி சரி.
என்னம்மா
தண்ணி.
தண்ணி வேணுமா?
இந்த அம்மா தரேன்.
அதுல ஊத்தி தரதாம்மா.
அதுல ஊத்துனா நிக்கும்.
நீங்கள் என்னங்க அத்தை பண்ணுறீங்க?
இந்த இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்த சாமி.
சிக்கன் நீங்கள் செய்கிறீங்களா?
ஆமா.
ஓகே, சிக்கனுக்கு தேவையானது செஞ்சாச்சு. கழுவணும் நீ.
கழுவணும்.
நான் பெரிய இது மட்டன் பொரிச்சு வச்சிருக்கிறேன்.
மட்டனுக்கா? ஓகே,
கொண்டா ஊத்தி தரேன், கொண்டா.
தண்ணி அம்மா ஊத்தி.
சரி ஓகே. நான் மட்டன் செஞ்சிடறேன், அத்தை வந்து சிக்கன் செய்ய போகிறாங்க. ஆ, அரிசி ஊற வச்சாச்சா?
நான் ரசம் வச்சுறேன். அரிசி வச்சு
ரைட்டு.
தண்ணி தண்ணி ஊத்தி.
தண்ணி
ஊத்துறேன் ஊத்துறேன் ஊத்துறேன்.
சரி.
10:30க்கு அங்கேருந்து வந்த மாதிரி இருக்குதுங்க. அதுக்குள்ளே 12:15, 2 மணி நேரம் அதுக்குள்ளே ஆகி போச்சு பாரு.
ஆமா, 12 ஆகி போச்சு.
சீக்கிரம் டைம் போயிருது.
அட சாமி.
வெயில் வேற இல்லைங்களா, அதனால சீக்கிரம் டைம் ஆயிடுது.
ஆமாங்க. ரசம், புளி ரசம் மறந்துடாத.
ஆ, வச்சிடுறேன் சாமி.
ம் சரி. மாப்பிள்ளை வந்தாச்சு. இது என்னது அது? இன்னும் வாங்கிட்டு வந்திருக்கிற?
ட்ரெஸ்ஸு ஆதி.
ஓ, தம்பிக்கு எடுத்துட்டீங்களா ட்ரெஸ்ஸு? ஆடாடா, தீபாவளிக்கு போட முடியாம போச்சா? சரி, இன்னைக்கு போட்டலாம் விடு.
ஆமா, தீபாவளிக்கு நம்ம அங்க போயிட்டோம்ல, அதனால அவங்க இங்க எடுத்து வச்சிருக்காங்க.
தண்ணி குடிக்கலையா?
நம்மளுக்கு இன்னைக்கு தான், நம்மளுக்கு இன்னைக்கு தான் தீபாவளி.
இங்க இன்னைக்கு தான்
இன்னைக்கு தீபாவளி ஏன்?
அப்புறம் இங்கே வந்துட்டு இங்கே தீபாவளி இல்லை.
அங்க தீபாவளி நாங்க கொண்டாடிட்டோம். இங்க வந்து உங்களோட இங்க இன்னைக்கு தீபாவளி. ஓகே,
வாங்கிக்கிறா மாமன் பரிசு, மாமன் பரிசு.
இந்தா
வாங்கிக்க. உட்காந்துட்டான்.
குடி
என்னடா உன்னை பார்த்து வித்தியாசமா பார்த்துட்டு இருக்கிறான்.
வாங்கிட்டாங்க.
குடிடா.
அவன் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறான். இரு, தாக அடங்கிட்டோம்.
சட்டை தம்பி துணி வாங்கிக்க.
ஏய்
புது ட்ரெஸ்ஸு,
வாங்கிக்க.
மயில் வாங்கிக்க மாமாட்ட.
புது ட்ரெஸ்ஸு. அதை எடுத்துட்டார முத்தா, புடி, ரெண்டு கையில புடி.
வாங்கி, நான் வாங்கி தரேன்.
புடிடா, வாங்கு வா.
அவரா வாங்கணுமா?
Thank you சொல்லிடு மாமா, thank you.
எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிறான் அவன்.
எவ்வளோ நேரம் இப்படி புடிச்சு நிக்கிறதுல எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
Thank you சொல்லு மாமா, thank you.
Thank you.
Thank you சொல்லிடு.
கை கொடு. ஆ, thank you, very good.
Thank A very good. சரி ஓகே.
எது?
அவன் பார்த்து அவன் என்ன பேச
ஏ நல்லா இருக்குதா?
இங்க வேறங்க சட்டை ஆதிக்குட்டிக்கு உங்களுக்கு பிடிச்ச கலர்.
சூப்பராக இருக்குது.
ஆமா.
ஓகே, எனக்கு பிடிச்ச கலர் பச்சை கலர்.
ம், ஷார்ட்ஸ்.
சரி. ம் பார்த்து.
ஆ, பார்த்து பார்த்து. இது ஷார்ட்ஸ் பாருங்க.
ம் சூப்பர். ம் ஆ சூப்பர், நல்லா இருக்குது.
இந்த மேட்ச் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்லா இருக்குது.
ம் என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
அப்படி பண்ணினா வராது தண்ணி.
ம். ஏய், என்ன சொன்ன?
சிக்கன் செய்யறது வீடியோ எடுங்கன்னு. எங்க அம்மா செய்யற மாதிரி செய்முறை.
சரி வா. செய்முறை.
ஆமா வாங்க, செய்முறை வீடியோ.
ஆ ம். என்னடா இது?
இட்லி
இட்லி மச்சான்.
இது என்ன டிஃபன் பாக்ஸில் கொண்டாந்துருக்குற?
அது வாங்கினது அப்படியே கொண்டு வந்தாச்சு.
ஆ சரி,
காலையில பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு
சாப்பிடு மச்சான்.
சாப்பிடு சாப்பிடு.
வாங்கியிருக்கிறாங்க.
ஆ ஆ.
அப்புறம் தான் ஸ்கூல் லீவ் ஆயிடுச்சு, இருந்தது சாப்பிட்டாங்க. இவனுக்கு மீதி இருந்ததை சாப்பிட்ருக்கான்.
இங்கே லீவ் விட்டாங்க, எங்கள் அம்மாவுக்கு வேலை வச்சு தொலைஞ்சிட்டாங்க. மழையிலே நனைஞ்சிட்டு போகுது பாவம்.
ஆமா,
அங்கே சரசான மழை, எங்கள் ஊரில் மழை வேலை.
சட்னி பாளையம்.
ஆ
எங்க அத்தைக்கு ஸ்கூல் லீவே இல்லை பாவம், மழையிலே நனைஞ்சிட்டு போறோம். அப்படி
ம் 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 ம்.
பாவம், அங்கே இதை விட மழையாக இருக்கும்.
இங்க கூட இப்படி இங்க கூட இப்படி தூரல் வருஷம் அங்கே வேகமா தூரிட்டே இருக்குது, மழைக்குள்ளேயே வராங்க.
ஆமாம். ம். என்ன கொடுமை, பக்கத்து பக்கத்து ஊரில் பிறக்கதான் பெருசு.
ஆமா, ஒவ்வொரு காலைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு இங்க மழை பெய்யும், எங்க அம்மா வீட்டு சைடு மழை பெய்யாது.
ம் ம்.
இங்க
சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 தக்காளி, ஒரு கிலோக்கு 2 தக்காளி.
ஆ. ஒரு கிலோக்கு 2 தக்காளிங்க.
மீடியம் சைஸ் தக்காளி 2.
பச்சை மிளகா தான் போடுவீங்களா?
ஆ, பச்சை மிளகா ஒரு 3.
சரி ஓகேங்க.
அப்புறம் வரமிளகா போட மாட்டியா?
வரமிளகா போட மாட்டேன். சரி,
சிக்கன் பொடி. ஆ
சிக்கன் மசாலா
சிக்கன் பொடி.
ஓகே.
ம்.
கருவேப்பிலை இவ்வளோ வாங்கிட்டு வந்துட்டு
ரெண்டும் சேர்ந்து 10 ரூபாய்க்கு வாங்கினேன், நிறைய கொடுத்துட்டாங்க.
பரவாயில்ல. ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு தான் கொடுப்பாங்க. இது என்ன பூரா ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிறியா?
ஆமா, அவங்க வீட்டுக்கு
அட பாவத்தங்க பாரு, ஐசாட்டு இருக்குதுரியே.
ஐசாட்டி
நம்ம ஊருக்கு போனங்காட்டி வச்சுட்டு எடுத்துட்டு போயிருந்தா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போனேன்.
ஆ
நான் மறுநாளே வந்துடும் பார்த்தா நம்ம 2 நாள் இருந்துட்டு அப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சது நல்லா தான் போச்சு. இல்லாட்டினா எல்லாம் இதாகிடுச்சு.
சரி ஓகே.
நல்லா அழுகி ஒரு மாதிரி வெம்பி போயிடும்.
ஆ ஆ அதான் அதான் அதாங்க, நல்லதாக போச்சு. இது எதுக்கு துணி துவைக்கிறக்கா?
ஆமாம்மா, இப்போ கையில் இல்லை, காசு இல்லை, வந்ததை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு.
பெருசாக வாங்கிட்டு வர வேண்டியதானே.
அதனால இப்போ துவைக்கிறதுக்கு மட்டும் 2 வாங்கிட்டு வந்தேன்.
சரி ஓகே.
ஃபஸ்ட்டு பாருங்க, அடுப்பை வச்சாச்சு.
ஆ
எண்ணெய் கடுகெல்லாம் போடுவியாம்மா?
கடுகு போட மாட்டேன்.
ரொம்ப சாப்பிடுவாங்களா?
பார்த்துங்க, எங்கள் அத்தை ஸ்டைலில் வந்து சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இன்றைக்கி 2 சமையல் வீடியோ, மட்டன் சிக்கன் 2 வரப்போகுது.
ஆமாம், கரண்டி இது இன்னொரு கரண்டி இருக்குது, அதை கொடுத்தனா எங்கள் அம்மாவுக்கு வெயிட்டாக இருக்குதாமா.
இது வெயிட்டாக இருக்கும்.
வெயிட்டாக இருக்குதுங்களா?
ஓ ஓ ஓ, இரு இரு இரு.
துரத்தி பிடிச்சி வேறுறீங்களா?
ஆ ஆமாம்,
மாதிரி சமைக்கிறதுக்கு இல்லாமல் வந்துட்டு
வாட்டர் பாட்டில் வச்சு அடிச்சான்ட்டு துரத்திட்டு வந்து
அடிச்சு போட்டாங்க.
அடிச்சு போட்டேன்.
இவன் அடிச்சு போட்டு அவன் அவளை அடிச்சு போட்டு அவன் ஓடி வந்துட்டான்
அடிக்கிறான்
மண்டை இடிச்சிட்டு போச்சாக்கா.
பாரு.
வா இங்க வா.
இவன் அம்மா எடுத்துக்கிறவா, அம்மா எடுத்துக்கிறவா.
எப்படி ஒளிஞ்சு நிற்கிறது பாருங்க.
சரி சரி, போக வேண்டாம் போக வேண்டாம்.
எங்க அம்மா வந்துட்டா நாங்க என்னை கண்டுக்க மாட்டேங்கிறா.
ஆட விடு, கட்ட வைக்காத.
நீ போ, போ, போ.
சரி,
அழுதுக்காத.
அவங்க அத்தை
ஒளிஞ்சு நிக்கிறது பாரு.
அவன் கத்துறது நல்லா இருக்குதுன்னு கத்த வச்சுட்டுக்கிறாங்க.
ஏ
அதுதான் அம்மா அம்மா
நீ வந்து பார்த்தீங்கன்னா
எண்ணெய் காய்ஞ்சிச்சுங்க, வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை.
கருவேப்பிலை சில்லுன்னு இருக்கு சாமி.
நீ வாடி, அத்தை வேறு வச்சுட்டு சமைச்சுக்கிறாங்க.
ஒரே நிமிஷம் தான், நானும் இந்த ஒத்தக்கால் கம்மலோடயே
சரி சரி சரி, நீ போக வேண்டாம்.
ம்.
எடுன்னு சொன்னதுக்கே அவன்
நல்லா வணங்கிட்டு வெங்காயம்
ஆ. ம்.
நல்லா வதங்கணுமா?
ம்.
பாருங்க. இஞ்சி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துக்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கீழே இஞ்சியே சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குது இஞ்சி. ஒன்றும் காஞ்சி போயிருக்குது, இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நல்லா இருக்குது.
ம்.
வெங்காயம் வதங்கிடுச்சா? வெங்காயம் வதங்கிடுச்சு.
வெங்காயம் வணங்கினோடனே தக்காளி பார்த்துக்குங்க.
இல்லை, இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு. ஆ
ஆ.
இஞ்சி பூண்டு
இது அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும்.
ஆமாங்க,
கடையில வாங்குறத விட கத்தக்கூடாது.
ஓ, கத்தக்கூடாது, எதுக்கு சத்தம்?
எதுக்கு
நாங்களே வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அரைச்சது. ஆமாம். ம்.
இந்த பூண்டு போடுறதுனால சட்டியெல்லாம் ஒட்டு கடையில வதக்கி விட்டே இருப்போம்.
இது நல்லா பச்சை வாசம் போகணும்.
ஆமாம்.
ஒரு ரெண்டு ஏய்
இஞ்சி பூண்டு அம்மாட்ட போகணுங்களாமா?
நான் வணக்கிறத பார்க்கணும் மச்சாமி.
இரு இரு, வர இரு.
கொஞ்சம் வதக்கிட்டு வரட்டும்.
ஏ
வணக்கம். வருமா வருமா?
சரி, அங்கே காட்டு, இங்கே வந்து காட்டு நீ. ஆ காட்டு, வணக்கிறத காட்ட.
நான் காட்டினா பத்தாது, எங்க அம்மாட்ட போகணுமாமா அவனுக்கு.
பார்த்துக்க பார்த்துக்குவே.
வா, சரி சரி, வா வா. சரிப்பா சரிப்பா.
அத்தைக்கிட்டே இருந்துட்டு சமைக்கணும் இப்போ.
ஆமாம்.
நல்லா பச்சை வாசம் போகட்டுங்க.
பச்சை வாசம் போயிடுச்சு. ஆ.
ஒரு 2 நிமிஷம் வணக்கிட்டு.
ஆமாம்.
இங்க பாத்தீங்களா?
ம்.
உடனே தாவாதோ வா.
ஏய் ஏய்
தங்கண்டி
நீ குரங்கு வித்த காட்டிட்டு இருக்கிற இன்னைக்கு. ம்.
கொஞ்சல்ஸ் கொஞ்சல்ஸ்
ம்.
கொஞ்சல்ஸ்னா துங்காஸ். கொஞ்சம் கொஞ்சல்ஸ். என்னது என்னது?
வேறு வேறு
ஓடு போய் அக்கா சித்தி கூட போய் விளையாடு ஓடு.
ம். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சுங்க.
வணங்கிருச்சுங்களா? தக்காளி தக்காளி
தக்காளி போட்டுக்கலாம். ம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாங்க.
ம்.
பாருங்க, கல் உப்பு லைட்டாக.
ம்.
இது ஒரு 2 நிமிஷம் வணங்கணும்.
நல்லா வதங்கிடுச்சு.
ம் ம்.
அப்புறம் கறி எடுத்து போட்டுக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வணங்கிருச்சு.
வதங்கினதுக்கப்புறம் கறி.
சிக்கன் கொட்டிக்கலாம். பாருங்க, கையில் கிள்ளுனதுக்கே பயங்கர காரம் முடியும்.
காரம் ஏறுது.
அதான்
ம்.
மிளகாய் நல்லா காரமா இருக்குது இந்த தடவை வாங்கினேன்.
ஒரு கிலோவுக்கு இந்த 50 கிராம் போட்டுடலாங்க.
50 கிராம் ஃபுல்லாக.
ஆமாம், போட்டுருவோம்.
ம்.
ஒரு கிலோ சிக்கனுக்கு
ஆமாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம். என்னடா சம்மந்தம் இல்லாமல் காரம் இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகாய் கிள்ளிட்டு இருந்தேன், அதனால காரம்னு சொன்னேன். சரியான காரம் அடிக்க வர மிளகா.
உப்பும் போட்டுக்கலாங்க.
இப்படிதான் காரமா எதிர்பார்க்கறோம்.
உப்பு தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு.
உப்பும் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
போட்டு ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாங்க.
ம். ஆ இப்போ நல்லா வந்து கிளறிக்கோணுங்க.
ஆமாம், நல்லா கலரிக்கணும். மசாலா நல்லா.
தண்ணி விடு வரைக்கும் கிளறி விடுங்க.
ஆ ஆ.
ஒரு கிளறு கிளறி வச்சிடலாம் சிம்மில். ஆ
ம். ஆமாம், நல்லா இந்த அப்போ தான் மசாலாலாம் கறியில் பிடிக்கும்.
கறியில் பிடிக்குங்க.
ம்.
ம்.
நல்லா கிளறிக்கிங்க. நீ பாத்திரம் கழுவுறியா?
ஆமாப்பா.
நான் பாருங்க மட்டனுக்கு தேவையானது ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் எப்படி தெரியுது பாருங்க, செவப்பு கலர் மட்டனுக்கு.
மிளகாயும் நல்லா ரெட்டிஸா இருக்கு.
ஆமாம், காரத்துக்கு தேவையான மிளகா போதுங்க. இது மிளகா. அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு எனக்கு.
அதான் அங்க வச்சிருக்கேன் பாரு.
எனக்கும் பார்த்தீங்கன்னா நானும் இதே தான் போட போகிறேன். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது
என்ன வரமிளகா, பச்சை மிளகாய் போல வரமிளகா.
வர மிளகா, அவ்வளோதான் வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸ். 2 குட்டி தக்காளி, வர மிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் பேசிட்டு இருந்தது என்னென்னா, அதுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல. இந்த வரமிளகா வந்து செம்ம காரமாக இருக்குதுங்க. ஒரு வரமிளகா வந்து காரமே இருக்கிறது இல்லை. எவ்வளோ மிளகா போட்டாலும் காரமே வராது. அது என்ன காரணம், ஹோல்சேல் கடையில் வாங்காத இந்த சின்ன சின்ன மளிகைகளில் வாங்கும்போது கொஞ்சம் மிளகா வந்து தரம் குறைவாக இருக்குது. அதனால் ஹோல்சேல் கடையில் போயிட்டு ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா நல்லா காரமாக இருக்கும். நான் முறுக்கு சுடுறப்ப வாங்கினேன் தெரியுங்களா, முறுக்கு சுடுறப்ப வாங்குறப்ப வாங்கினேன் தெரியுங்களா ஹோல்சேல் கடையில். அந்த மிளகா தான் செம்மையாக இருக்குது.
நல்ல வேளை 1 கிலோ வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்.
1 கிலோ வாங்கிட்டு வர சொல்லிட்டா பாருங்க, ஒரு பக்கெட் வந்துருச்சு.
ஆமா
சரியான மிளகா. ஏ ஒரு வருஷத்துக்கே வருங்க இது, ஒரு வருஷத்துக்கே வரும்.
பாருங்க நம்மளுக்கு.
ஹோல்சேல் கடையில் மிளகா, புளி இது மட்டும் மெயினாக வாங்கிக்கிங்க.
ஆ
மிளகா புளி தான் நான், புளி மிளகா மட்டும் மெயினாக.
ஆமா, புளிதான், புளி மிளகா
அப்புறம் குறுமிளகு இதெல்லாம் வந்து ஹோல்சேல் கடையிலே வாங்குங்க, அதுவுமே தரமாக இருக்கும்.
தரமா இருக்காது.
குறுமிளகுலேயே நிறையா குவாலிட்டி இருக்குது.
ஆமா
குறுமிளகு ஜீரகத்துலேயே நிறைய குவாலிட்டி இருக்குது.
ஆமாங்க, ஆமாம். ம்.
அதனால் அதெல்லாம் வந்து முக்கியமாக ஹோல்சேல் கடையில் வாங்கிக்கிங்க. சரி, இப்போ நம்ம மட்டன் குழம்பு வந்து நான் குக்கரில் செய்ய போகிற கிரேவி வித்தியாசமாக அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுக்குங்க.
கிளறிக்கோணும்.
தண்ணி விடுதான்னு பாருங்கள்.
தண்ணி விடுது பாருங்க.
ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா நேரம் சட சடன்னு கொதிக்கி
அது கருகிருங்க அப்புறம்.
கருகிருது, சீக்கிரம் தண்ணி சுண்டி போயிடுது.
ஆமாங்க, ஆமாம்.
மசாலாலாம் கருகி போயிருமா?
வேறு ரோட ஐயோ சட்டு போடுறேன். ஐயோ ஐயோ, என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஒளிஞ்சு பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கிறீங்களா? வேற டே ஊடே ரெண்டா போயிட மாட்டேங்குது.
என்ன ஒளிஞ்சு விளையாடுறியா? ஒளிஞ்சு விளையாடுறியா?
யார் சமைக்கிறாங்களோ அங்கே போய் நின்னுக்க வேண்டியது, தூக்க வேண்டியது. அப்போ ஒரு கையில் செல்ல பிடிச்சி சமைக்க முடியாது சாமி. இந்த நீ புடியல நான் கேமரா.
நான் பிடிக்கிறேன். ஓ என்னடா அதுக்கு அம்மா அம்மாங்கிற.
தூக்கம் வரல, தூக்கம் வரல, தூக்கம் வரல.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நான் மட்டன் வந்து எப்படி குக்கரில் செய்கிறேன், சிக்கன் வேறு டைமில் மட்டனும் செஞ்சிருவேன்.
ம் ஓகே.
பாருங்க, இப்போ வந்து குக்கர் வச்சாச்சு.
ம்
அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாவா?
ம்
காட்டு, எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அளவாக எண்ணெய் ஊற்றிட்டு
ம் கொஞ்சமாக எண்ணெய்.
என்ன என்ன? ஆமா, என்ன? ஆ, ஆட்டக்கூடாது. நானே கொஞ்ச நேரம் தான் ஆட்டாம பிடிப்பேன். நீ வேற ஏன்டா ஆட்டுற?
டேய் தொந்தரவு பண்ணக்கூடாது.
அமைதியா இருக்கணும். சரி, அப்புறம் அப்பா கீழே இறக்கி விட்டுருவாரு.
சரி குடி, நான் பிடிச்சிக்கிறேன், நானே எடுக்கிறேன்.
நீ இப்போ அந்த வீட்டுக்குள்ளேயே இரு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எங்கள் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். பாருங்க, கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை. கடுகு பொரிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா வெங்காயம், வரமிளகா. இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க.
எத்தனை பேர் இருந்தாலும்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெங்காயம் வந்து வணங்கிருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து என்ன டிஃப்ரெண்ட்டுன்னா சேம் இதே தான் போடுறாங்க.
ஆமா.
நான் வந்து குக்கரில் செய்கிறேன், இவங்க வந்து வடசட்டியில் செய்கிறாங்க.
ஆமா, மசாலா.
எது டேஸ்ட்டுன்னு பார்க்கலாம்.
ஆ.
ஆமா, மசாலா வேற. இது சிக்கன் மசாலா, அது மட்டன் மசாலா.
நான் தேங்காய் பூ போடுவேன், அவங்க போடல.
போடல.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். சிக்கன் அந்த அளவுக்கு வந்தோடனே தண்ணி ஊற்றிடுங்க.
தண்ணி ஊற்றிங்க.
நான் பாரு, ரெண்டு சமையல் ரெண்டு அடுப்பில்.
தண்ணி சுண்டுனனையும் பொட்டுக்கடலைய பொடிச்சு போட்டு இறக்கிட வேண்டியது.
ஆ ஆ சரி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமியாரும் மருமகனும் சேர்ந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் சமைச்சுக்கிறோம்.
நான் வந்து நின்று வாயை பார்த்துட்டு பேசிட்டு இருக்கிறேன். எங்க அம்மா செய்யற சிக்கன் பாருங்க, தண்ணி ஊற்றியாச்சு.
தண்ணி ஊற்றியாச்சு. ம் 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 இது என்ன?
இந்த தண்ணி கொதிச்சு சிக்கன் வெந்தா சரி. மாமா பாருங்க மட்டனுக்கு என்னம்மா சிக்கனுக்கு தண்ணி ஊற்றியாச்சா?
இது வந்து சாமி நான் தான்
ஆ, தண்ணி ஊற்றியாச்சுமா.
வேறு இவ்வளோ மூழ்கிறத தண்ணி ஊற்றிக்கிறாங்க.
ஊற்றியாச்சு. ஆமாம், இந்த தண்ணி சுண்டுனா சிக்கன் வெந்துடும்.
சுண்டுனதுக்கப்புறம்
சிக்கன் ப்ராசஸ் ஓவரா?
அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை பொடிச்சு போட்டு, பொட்டுக்கடலை கொஞ்சமாக பொடிச்சு போட்டோம்னா கொஞ்சம் திக்காக இருக்கும்.
ஆ ஆ ஆமாம், தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுறதில்ல எங்கள் அம்மா.
ஆஹா, இல்லை, அதே கொஞ்ச நேரம் ஆனால் அது இனிக்குது தேங்காய் ஊற்றி.
ஆ சரி சரி. ஆ நீங்கள்?
இங்கே வேறு எனக்கு வந்து தக்காளி போட்டாச்சு.
ஆ
சிக்கன் மட்டனில் வந்து மஞ்சள் பொடின்னு போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ ம், இங்கே பாருங்க, மட்டன் கொட்டியாச்சு.
அப்படியே கொட்டிக்கலாம். ம் கொட்டியாச்சு. எனக்கு ஒரு 100 கிராம் எக்ஸ்ட்ராவே கொடுத்துட்டாங்க.
பரவாயில்லையே, ரெகுலர் கஸ்டமர் இருக்கிறங்காட்டியா? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலர் கஸ்டமர்.
தீபாவளி போனஸ் மாதிரி.
ஓ, தீபாவளி போனஸ் பார்த்தீங்களா?
ரெகுலர் கஸ்டமரோட பழக்க வழக்கம் அந்த மாதிரி.
ஆ ஆமாம்.
அதனால
சரி, ஆதிக்குட்டி வேற கைக்குள்ளேயும் கால்குள்ளேயும் வந்துட்டு ஓடிட்டுங்க பாருங்க.
சரி பாரு பாரு. இதுக்கு தான் எல்லாரும் கூட ஒரு ஆள் கேமராமேன் வச்சுட்டு இருக்கிறாங்க.
வச்சுட்டே இருக்கிறாங்க.
எல்லா கிளிப்பு நல்லா பேசுகிற க்யூட் மூமெண்ட் எல்லாம் கேப்சர் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
நீ வீடியோ எடுத்துகிட்டே வருவேன்னு தான் நான் நினச்சேன்.
ஆமாம் இல்லை, நான் கேட்டேன் என் ஃப்ரெண்ட்ஸ் ஈட்டிங் சேலஞ்ச் ரொம்ப நாளாக கேட்டு இருந்தீங்களா? இங்கே அந்த பக்கம் வந்துரு, ரெண்டு பேரும் சைஸை பார்த்துக்குங்க.
ஏ, நான்லாம் குறைஞ்சிருச்சு. நம்மளை விட நான் சின்னதாக தான் இருக்கேன்.
சின்னதாக இருக்கிறியா?
போத்திமா போட்டா பாருங்க. ஏய், நீ ஹைட்டா இருக்க.
பிள்ளையா இருக்கிறேன், அதனால வந்து நான் வெயிட்
ம்
அப்படியெல்லாம் கிடையாது, நான் கொஞ்சம் உடம்பு குறைஞ்சேன்.
சரி, நீங்க எவ்வளோ கிலோ? எத்தனை கிலோ?
74.
நான் வந்து 67.
ஏய், என் வயசுக்கே நான் 74 தான் இருக்கேன்.
பார்த்துக்குங்க. ஹைட்டு அதை விட ஹைட்டு கம்மி.
ஆ
ஆ
சரி, இப்ப குறைச்சிட்டு வந்துட்டு இருக்கிற தெரியுதுல்ல?
சரி ஓகே. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சு அம்மா கேட்டிருந்தீங்க.
ஆமா
உங்கள் அண்ணனுக்குமே தங்கச்சிக்குமே ஈட்டிங் சேலஞ்சு வைக்க போகிறோம்.
ஆமா, அண்ணன் விசஸ் தங்கச்சி ஈட்டிங் சேலஞ்சு பாருங்க.
ஆமாம், ப்ரைஸ் கேட்டு மறக்காம வாங்கிடுறேன்.
ஆமா, எவ்வளோ பெட்டுன்னு சொல்லு, அப்பதான் போட்டிக்கு தயாராக
அமௌண்ட் எவ்வளோ கேட்டு வாங்கிடு.
பொங்கலும் புளியோதரையும் போட்டு நான் வந்து கழிச்சு விட்டுருவேன்.
முடியும். எதே சிக்கனும் மட்டனும் செஞ்சு போட்டி வச்சுட்டு பொங்கலும் புளியோதரையும் போட்டு வச்சிருவீங்களா?
பார்த்துக்க எப்படி சொல்கிறா பார்த்துக்க.
எப்படி பார்த்தியா?
அமௌண்ட்டு சொல்லு, அமௌண்ட்டு.
அமௌண்ட்டு.
அமௌண்ட்டா ஒரு 1000 ரூபா அமௌண்ட்டு தான்.
ஆ
ஆ
1000 ரூபா.
1000 ரூபா, 1000 ரூபா.
சரி, அவன் ஜெயிச்சிருவேன்.
நான் ஜெயிச்சிட்டேன்னா நீ எனக்கு அப்பவே ஸ்பாட்ல எடுத்து கொடுத்துருவ.
ஆ சரி சரி.
நீ ஜெயிச்சு நானும் உனக்கு ஸ்பாட்ல கொடுத்துருவேன், சரியா?
ஏய் அவன் ஜெயிச்சிருவான்டி. ஏண்டி நீ ஏண்டி ஏதோ 200 300ன்னு சொல்லி பார்த்தா 1000 ரூபான்ட்டு பொசுக்குன்னு.
அப்புறம் பெருத்து இல்லை, நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன்.
நீ தான் கொடுக்கணும், எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் வெடிச்சு போக போகிறாங்க, ஒரு வழியாக போகிறாங்க.
பார்த்தலாம்.
அவன் சும்மாவே திம்பா, இதில் வேற 1000 ரூபான்ட்டா. அவன் நீ கம்முன்னு இருப்பானா? நீ வீடியோ நீ மறந்தா கூட அவன் ஈட்டிங் சேலஞ்சு எப்பன்னு கேட்பான்.
1000 ரூபா. அடுத்த சேலஞ்ச் எப்போ?
நான் அடுத்த சேலஞ்சு எப்பம்பா.
கொஞ்சம் செலவுக்கு பணம் கம்மியா இருக்குது. அடுத்த ஈட்டிங் சேலஞ்ச் எப்போ?
ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வச்சா கூட சரிங்கிறியா?
பாத்தீங்களா என்ன என்ன நினைச்சீங்க? சரி, அமௌண்ட்டை குறைச்சிக்கலாமா?
நீ தானே சொன்ன, எனக்கெல்லாம் தெரியாது.
சரிங்க.
சரி, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், 200 ரூபா வச்சுக்க.
நீ தான்
ஆ சரி, ஓகே.
அப்படின்னு சரிங்கிறியா? எப்படி நீ வச்சாலும் அவன் தான் ஜெயிக்க போற, அது தெரிஞ்சு போச்சு. ஏமாப்ல
இவர் ஏதோ கூட வச்சிருந்தா இந்த விவேக் சொல்லுவாங்கல்ல, எனக்கு எதிரிகள் கூடவே இருக்கிறாங்க அப்படின்னு
அப்போ உனக்கு நீ சாப்பிட்ரு, நீ வந்து சாப்பிட்ரு, நீ ஜெயிச்சிருவீன்னு நம்பிக்கை இருக்குதா?
இருக்குது.
சரி பார்க்கலாம்.
ஆ
ஏமாப்ல பார்ப்போம்.
ரெண்டு பேரும் பார்க்கலாங்கிறதே வித்தியாசமா இருக்குது.
இது கொதிக்குது, அவ்வளோதானா?
அது வேகம் அவ்வளோதானாங்கிறீங்க.
ம் சரி ஓகே மாப்பிள்ள, ரெடி ஆனோடனே ரெடியா இரு.
ம் ஓகே,
ரெடியானவனே ரெடியா.
ஓகேவா?
பர்ஃபெக்ட்.
பர்ஃபெக்ட்.
உழுந்துட்டான்.
முடிஞ்சிட்டா?
எங்க உழுந்தா?
ம்
சரி பாருங்க.
வரேங்க.
ம் சரிங்க. ஆ சரி, சமாதானம் ஆயிட்டானா?
சமாதானம் ஆயாச்சு. மயிலு,
சரி என்னம்மா
நீங்க மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க.
தொலாவரம் பாரு, எங்கேயும் யாராட்டு போகிறதுன்ட்டு. ம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மட்டன் வந்து அப்படியே ஓரளவு தண்ணி விடுது பாருங்க. இப்படியே ஒரு 2-3 நிமிஷம் கிளறி கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் விட்டுட்டேன் நான்.
ம் ஓகே.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா தண்ணி சுண்டி ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது சும்மாவே இப்போ வந்து நம்ம மட்டன் மசாலா கொட்டிக்கலாம்.
ம் மட்டன் மசாலா கொட்டிக்கிறாரு பாருங்க.
நான் வந்து அரை கிலோ எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால வந்து ஒரு அரை பாக்கெட் போட்டுக்கலாம்.
ம் மட்டன் மசாலா 50 கிராம் பாக்கெட்டில் வந்து அரை பாக்கெட் போட்டிருக்கிறாரு பாருங்க.
நம்ம இது 1 கிலோ 50 கிராம் வாங்கணும்னா இந்த 1 கிலோ தேவையான இது நம்ம அரை கிலோ எடுத்துக்கிறனால அரை பாக்கெட் கொட்டியாச்சு.
ம் ம்
இப்படி நல்லா கிளறிக்கலாம்.
ம் நல்லா எண்ணெயில் இதுவும் வணங்குற மாதிரியே பரட்டிக்கலாங்க.
ம் ம்
பாருங்க, பொடி கொட்டுன்னு எப்படி கலர்ஃபுல் ஆயிடுச்சுன்னு.
எங்கள் அத்தை செய்கிற மாதிரியே சேமு.
1 2 மட்டும் வேறைகள். பச்சை மிளகா
நான் வந்து பச்சை மிளகா சேர்த்திக்கிறேன். அப்புறம் தேங்காய் பூ கம்பல்சரி சேர்த்தோம்.
நீங்கள் வரமிளகா சேர்த்தி இருக்கிறீங்க, அவங்க பச்சை மிளகா சேர்த்துறாங்க. கடைசியில் தேங்காய் கம்பல்சரி. துருவி போடணுமா எப்படிம்மா?
துருவி துருவியும் போல அரைச்சும் போல நான் துருவி தான் எப்பவும் போடுவேன்.
ஆ ஆ ஓகே.
ஒரே சொம்பு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே சொம்பு போதும், அவ்வளோதான்.
பாருங்க, கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும் லைட்டாக ஒரு சொம்பு தண்ணி இதில்.
ஆமாம், ஏன்னா இப்போ இந்த இதே வந்து இங்கே பாரு, இதே வந்து நம்ம வடை சட்டியில் செய்கிற மாதிரி இருந்தால் 2 சொம்பு தண்ணி ஊற்றி வேக, அது 1 மணி நேரம் வேக விட்டு அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரணும்.
ம் ஆ ம் ம் ஆமாம்.
கொஞ்சம் மிஸ் ஆனால் கரெக்ட் தீஞ்சு போடுவோம்.
ம் ம் அதனால் வந்துட்டு ம்
இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரே ஒரு சொம்பு தான் ஊற்றிக்கிறேன், கரெக்டாக முழுகிற அளவுக்கு, கறி முழுகிற அளவுக்கு போதும் மட்டனுக்கு.
ம் ஓகே.
இப்போ வந்து தேங்காய் துருவி போட்டுட்டு பார்க்கலாம்.
ம் ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. உப்பும் பார்த்தாச்சு. இந்த டைம் வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. போட்டாச்சு. நீ வந்து குக்கர் மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் குக்கர் மூடி போட்டாச்சு. இது வந்து ஒரு 10 விசில் விட்டுடலாங்க, தான் நல்லா வேகு. நீங்கள் என்னத்த பொட்டுக்கடலை இப்படி அரைச்சிக்கணுங்களா?
இது சிக்கனுக்கு பொட்டுக்கடலை அதை கொஞ்சம் பொடி மாதிரி பண்ணிவிட்டு
பொடி மாதிரிங்களா? ஆ, தண்ணி ஊற்றி அரைப்பீங்களா? அப்படியே அரைச்சிக்கோங்க.
இல்லை சும்மா
பாருங்க, நான் சிக்கன் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது.
கொஞ்சம் தண்ணி சுண்டுனாலைங்க சிக்கன் பொடி போட்டு இந்த இது கடலை பொடி போட்டு இறக்கிடலாம்.
ஆ ம் ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், 10 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் சிக்கன் மட்டன் செஞ்சு முடிச்சுட்டேன். எங்கள் அத்தை இன்னும் சமைக்கல, இன்னும் கொதிக்கணும். ஏங்க?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுனா தான் நல்லா இருக்குங்க.
சரிங்க. ஆமாம், இன்னும் நல்லா அப்படியே இருக்குது தண்ணி.
மசாலாலாம் அப்படி. ஆமாம், ஆ
ஓப்பன்லேயே விட்ருங்க, இது மூடி வைக்க தேவையில்லை. இது வெந்திருக்குன்னா கறி, இது மட்டும் நம்ம ஓப்பன்லேயே விட்ருங்க.
வெந்திருக்குங்க தண்ணி. ஆ ஆ சரி.
பாருங்க, பொடி அரைச்சாச்சு. இன்னொரு காசட்டி சுண்டுனோடனே கொட்டிக்கலாம்.
பொடி போட்டு இறக்கி.
நான் வந்து மட்டன் செஞ்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தலைவாழை இலை ஒரு 10 இலை வாங்கியாச்சு. எவ்வளோக்கா 10 இலை? 70. பாருங்கள், 10 இலை வாங்கியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா காயத்ரிக்கு மச்சானுக்குமே இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சு போடுறோம். போயிட்டு சமையல் ரெடி ஆகிருக்கு, போய் பார்க்கலாம். முட்டை மட்டும் போதுண்ணா. ஒரு முட்டை எவ்வளோண்ணா?
6 ரூபா.
10 முட்டை.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மட்டன் குழம்பு ரெடி, விசில் அடங்கிருச்சு. இங்கே பாருங்க, கிரேவி செமையாக இருக்குது பார்த்தீங்களா? குக்கரில் வச்சாவே கிரேவி சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கிரேவி வேறு லெவலுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், சாப்பாடு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், காய்கறி ரசம் வச்சாச்சு. இது வந்து எங்கள் அத்தை செஞ்ச சிக்கன் குழம்பு. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பொட்டுக்கடலை ஊற்றிட்டீங்களா?
ஆ, போட்டாச்சு.
நான் அதுக்குள்ளே வெளியில் போயிட்டு வந்துட்டேன்.
ஆமாம். ஆ ஆ, போட்டாச்சு போட்டு.
இது வந்து குழம்பு மாதிரி, இது வந்து கிரேவி மாதிரி. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா?
இல்லை, பார்க்கலீங்க.
ஓப்பன் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செமையாக இருக்கு மாதிரி பார்க்குறக்கே.
ம், சூப்பர் கலராக இருக்கு.
எப்படிங்க கிரேவி கலராக வந்திருக்கு பார்த்தீங்களா?
ம், ஆமாம், திக்காக வரும்.
குக்கரில் வச்ச மாதிரி இந்த மாதிரி கலராக வருதுங்க, சிவப்பாக மிளகாயெல்லாம்.
ஆமாம். ம், ஆமாம். ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், 8 முட்டை கரெக்டாக தம்பியோடு சேர்த்து ஆதிரனோட சேர்த்து 8 பேர் 8 முட்டை வச்சாச்சு.
ம், ரசம் கொதிச்சாச்சுப்பா.
ரசம் கொதிச்சாச்சா? எல்லாமே ரெடி.
சாப்பாடு ரெடி, எல்லாமே ரெடி.
10 நிமிஷத்தில் வந்து முட்டை வெந்துருங்க. முட்டை வெந்தோடனே எல்லோரும் சாப்பிட்லாம். ஆ,
சாப்பிடலாம்.
விசில் ஒன்று அடங்கணும்.
இதில் இருக்கிறத மாற்றிக்கலாமா?
எது இருக்குது? ஆ ஏப்பா,
இதில் ஒரு குக்கர், சின்ன குக்கர் சாப்பாடு வைக்கலாம்.
ஓ சாப்பாடு பார்த்துட்டீங்க, என்ன பண்ணுறது?
அதான்
சரி ஓகே.
இங்கே பாருங்க மட்டன்.
செமையாக இருக்குது பார்க்குறக்கு.
ம்,
ஒரு சொல்லட்ட வேண்டியதாங்கிறியா?
ஆமாம்,
சரி. இது நம்ம என்ன பண்ணுறீங்க? விளையாண்டுருக்குறீங்களா? பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இதை எட்டி குதிக்கிறான் பாரு. அதை எட்டி குதிச்சு பழகுறானா? ஓ ஜம்ப்பு. ஆதிக்குட்டி ஜம்ப் பண்ணுறீங்களா? ஓச்சோ அச்சோ அழகு. பாருங்க ஓடுறது. ஏ ஆ பரவாயில்ல, வெரி குட். சுடுதா இல்லையான்னு பார்த்துட்டு போகிறேன். ஆ ஓகே, எல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்குறாங்க. உங்களுக்கு என்ன இலையா தட்டமா?
இலைதான்.
ஆ ஓகே, நல்ல வேலை எல்லாத்துக்கும் இலை வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்தியா, இலை கேட்குறாங்க. இப்போ ரெண்டே ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வர வேண்டியதானே அப்படிங்கிறா. சரி ஓகே, எல்லாத்தையும் ஆ இலை பார்த்தா எல்லோரும் இலையில தான் சாப்பிட தோணும்.
கணிச்சிடுறீங்க கரெக்டாங்க.
ஆமாம் பாருங்க, முட்டையை வச்சுட்டுருக்குறா.
அதுதான் கரெக்டாக எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டீங்க. ம்,
அளவாக எல்லாத்துக்கும் உரி வேணுங்கிறவங்க மட்டும் எல்லாத்தையும் உரிச்சிடாதுங்க.
ஆ ஆ சரிப்பா.
ம்
ஆதிக்குட்டி இப்போ தான் சாப்பிட்றான், அதனால அப்புறமா உரிச்சுக்கலாம்.
ம் இப்போ 3 உரிச்சின்னா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா அதை பாப்பாங்க.
ஆஹா, பாப்பாங்க 2 பேர்த்துக்கு, அப்பாவுக்கு.
ஆ,
உங்களுக்கு உங்கள் 2 பேர்த்துக்கு 2. Eating challenge.
Eating challenge.
ம் சரி, நீ தான் ஜட்ஜ் பண்ணி சொல்ல போகிற. மட்டன் எப்படி இருந்துச்சு, சிக்கன் எப்படி இருந்துச்சு?
மட்டன் சூப்பரா இருந்துச்சு, சிக்கனும் சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? ஓகே. நீ உனக்கு எப்படி இருந்துச்சு?
அனைத்தும் சூப்பர்.
எல்லாமே நல்லா இருந்துச்சா? காரம் உப்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சா? ஓகே. உங்கள் சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா
வேற லெவலு செம.
ஓகே, இவங்க சாப்பிட்டது ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ வந்து ஃபுல் வீடியோ அடுத்த அடுத்த வீடியோ வரும்.
அடுத்த வீடியோ வருங்க, மறக்காம பாருங்க எல்லாரும்.
மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாரும் மறக்காம லைக் பண்ணுங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சமைச்சாச்சு, திருப்தி அவங்களாம் சாப்பிட்டாங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈட்டிங் சேலஞ்சு வந்து அடுத்த வீடியோ வரும், மறக்காமல் அதையும் பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.